எல்லாருக்கும் வணக்கம் தம்பி ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியாரா ஒரே நிமிஷம் தம்பி தம்பியலா சேது மாமா ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதி ஒரே ஒரே நிமிஷம் என்ன சீரியஸாவே சொல்றேன் அமைதியா இருந்தா அண்ணா இது மாசுக்காக என்ன கலாய்க்கிறாங்கண்ணே அதாவது விடுத ஒரு நிமிஷம் தம்பி ஒரு நிமிஷம் இருந்தா ஒரே நிமிஷம் தம்பி ஒரு நிமிஷம் என் அன்பு தம்பி இதைத்தான் சொல்லக்கூடாது நேற்று ஃபுல்லாக சொன்னேடா சொல்லக்கூடாது அமைதியா இருங்க அமைதியா இருங்க அந்த விடுதலைக்கு வந்ததுக்கே சேது மாமா என்ன என்னை வச்சு செய்யறாப்ல நான் மாமா ரெடி ஆயிடுச்சா இறக்கியாச்சா அப்படின்றாப்ல இந்த வட்டத்தை இறக்கல மாமா இறங்கிட்டாங்க மாமா அதான் உண்மை மாமா ரொம்ப சந்தோஷம் அங்க வந்திருக்க நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிக்கை நண்பர்களுக்கும் என்னோடய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு தம்பிக உங்களுக்கும் ஒரு பெரிய நன்றியாக தெரிவிச்சுக்கிறேன் வெற்றி மரணம் கொடுத்த இந்த வாய்ப்பை ஒருவேளை தக்க வச்சுருவோம் கண்டிப்பாக அவள் ஈசை விட்டுற மாட்டோம் அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை வர மட்டமெல்லாம் நான் உங்களுடையது உங்களை நினச்சிக்கிட்ட நான் நம்பிக்கையோடு இருக்கேன் கொஞ்ச தூரமா இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு ரொம்ப நன்றிங்க தம்பி மேடல் இருக்க கருடன் டீம் என்னோட குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி உங்க சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் சினிமாவின் முக்கியமானவங்க தலை சிறந்தவங்க என் அண்ணவங்க என் தம்பி இத்தனை பேரும் உண்மைக்கே சொல்றேன் எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்குது இந்த மேடை எனக்கு திருப்பி இப்படி ஒரு மேடை எனக்கு அமையுமா இல்லை யாருக்கும் அமைஞ்சிருக்குன்னு தெரியல அப்படி ஒரு மேடை இது இது இந்த மேடைக்கு கிடச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையாக நினைக்கிறேன் இந்த படத்துக்கு கிடச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையாக இருக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப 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 நன்றி ரொம்ப சந்தோஷமா இருக்குது வெற்றிமாற என்ன இன்னைக்கு ஒரு கதை இங்கே இருக்கிற இந்த விசு இந்த சத்தம் இது எல்லாமே அவருக்கு மட்டும் சேரும் விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி லைஃப் ஆயிடுச்சு இந்த அத்தனை இதுவும் அவரை சார்ந்ததே அவர் மேலே எப்படி எங்கள் அண்ணன் ஆர்தல் என்ன கேமரா பண்ணு அப்படி லைட்டு வரப்போ அவங்க ஹஸ்டண்ட் வச்சு பவுன்ஸ் பண்ணி ஆர்டிஸ்ட் மேலே அடிப்பாங்களோ அதே மாதிரி இந்த வர விசில் சத்தை எல்லாமே வெற்றி மரணம் மேலே பட்டுதான் என் மேலே வரும் நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றிண்ணே இங்கே ஒரு கதை நாயகனா இந்த மேடையில் எனக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படின்ட்டு நான் உரிமையோடு நிற்கிறேன்னா அது காரணம் நீங்கள் தானே நினச்சி கூட பார்க்கணும் நான் நீங்கள் தானே நீங்கள் மட்டும் தானே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அதாவது நீங்கள் கொடுத்த இந்த விடுதலை படத்தில் நீங்கள் கொடுத்த அந்த வாய்ப்பில் அதில் கிடைச்ச அனுபவத்தில் தானே இந்த கரு படமே உருவாச்சு அதுதானே உண்மை மறக்கவே மாட்டேனே ரொம்ப ரொம்ப நன்றிங்க அடுத்து என் அன்பு மாமா சேது மாமா எப்போவுமே எந்த ஒரு நேரத்தில் அதாவது இன்னைக்கு இருக்கிற அவர் இருக்கிற இடம் தெரியும் எல்லாத்துக்கும் இந்தியாவில் எந்த டீ கடையில் போய் வடை வாங்கி சாப்பிட்டா கூட அந்த பேப்பரில் மாமா மகந்தே இருக்குது ரூவா நோட்டில் எத்தனை மொழி இருக்கோ அத்தனை மொழியில் நடிச்சிட்டாப்புல அவ்வளோ பெரிய ஒரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு இப்போ இன்றைக்கி இருக்க ஹீரோக்கில் உண்மைக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் சந்தோஷமா உன்னுடைய பேசு எப்போவுமே நான் அவன் பேசுகிறப்ப இல்லை மற்றவங்க பேசுகிறப்போ நான் எங்கே இருக்கேன் நீங்கள் எங்கே இருக்கேன் அப்படின்ற உணர்வை நீ யாருக்குமே கொடுத்ததே இல்லை யாருக்கும் அப்படி உணர்வை கொடுக்கவே மாட்டேன் எனக்கு அப்படி தான் நினைக்கிறேன் ஒரு விஷயத்த நான் கேட்டால் கூட டக்குனு ஓகே அது ஓகே மாமா அது டன்னுடா மாம்மாம் அடுத்த வாடா அடுத்த விஷயத்துக்கு வாடா அப்படின்னு அதை மறக்க அடிச்சிருவேன் ஒரு சின்ன மீம்ஸ் வந்தாலும் ஒரு சின்ன வீடியோ வந்தாலும் எங்கே வந்தாலும் உடனே அதை பார்த்துட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ணி மாமா அந்த வீடியோ பார்த்துடுறேன் டே ரொம்ப நல்லா இருந்துச்சுடா டே அந்த இடத்த நீ பேசுனது ரொம்ப பக்குவமான பேச்சுடா அந்த பேச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுடா அழகுடா அழகுட அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் இதுக்கான ஆடியோக்கு நீ மாமா நான் கேட்குறப்போ கூட டக்குனு மாமா இருபத்தி இருபத்தொன்று வந்துடுவேண்டா ஓகேடா இது சொல்ல மறந்துட்டேன்டா ஒரு வீடியோ ஒன்று பார்த்தீண்டா ஒரு எக்ஸசைஸ் வீடியோடா அது நம்ம ஜிம்முக்கு போகிறதுக்கு அது ஒன்று விருப்பம்டா நீ போகாம கூட போ ஆனால் ஒரு எக்ஸசைஸ் வீடியோ ஒன்று நல்ல ஒரு நல்ல வீடியோ ஒன்று பார்த்தீண்டா அதை நான் உனக்கு அனுப்பிட்டு நீ பாரு அப்படின்னு சொன்ன அப்படி ஒரு ஒரு நண்பன் மாமா தான் ஹீரோ அது எப்போவுமே விட்டு கொடுக்காம எனக்கு எல்லாத்தையும் இருக்குமாமா லவ் யூ மாமா ரொம்ப நன்றி மாமா எங்கண்ண சசிகுமாரே உண்மைக்கு டேரக்டர் சார் சொன்ன மாதிரி இந்த கதை எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் உங்கள் செஷன் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு சொன்ன உடனே அவ்வளோ சந்தோஷம் எல்லாத்துக்குமே டேரக்டர் சார் சொன்னோடனே எனக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி எப்படி கேட்குறது மட்டும்தான் தயக்கம் குமாரன் யோசிச்சிக்கிட்டே இருந்தாரு டேரக்டர் சார் அதை சொன்னாங்க எப்படி கேட்கலான்ட்டு அப்போ நான் சொன்னேன் கேட்டு பார்க்கலானே பழக்க வழக்கத்துக்காக மதுரை காரங்க கொலை கூட பண்ணுவாங்க அப்படின்ட்டு அப்படின்னு சுப்பாமி அண்ணே டைலாக் கேட்டு இருந்தாரு அதனால குத்துணவன் நண்பனா இருந்த இருதான் மறந்துருவேண்ட ஒரு வண்டி கரெக்டா போயிட்டு இருக்குடா குத்துணை நண்பனாக இருந்தா செத்தானு சொல்லக்கூடாதுன்ற மாதிரி கூப்பர் நண்பனா இருந்தால் பாகிஸ்தான் பார்டர்ல வந்து என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்பாரு எங்க அண்ணன் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு கண்டிப்பா செய்வாருன்னு சொன்னேன் அப்படியே நல்லா இருக்கு செய்தே பிள்ளை உள்ள நீங்களே போய் கேட்டுருங்க அப்படின்னு தாப்புல சார் அண்ணே அண்ணன் நான் மட்டும் கேட்க குடும்பமா போய் மொத்தமா கேட்போம்னே இல்ல சார் நீங்க முன்னாடி போய் கேளுங்க இல்லட்ட புதுசை விட்டுக்கா அனுப்புங்க அதுக்கப்புறம் நான் என்ன பின்னாடியே வரேன் அப்படின்றாரு அப்போ வெற்றி என்னைகிட்ட வந்து சொன்னேன் வெற்றி நான் அதான் சொன்னார் கிடச்சா அதை விட இது எதுவுமே இல்லை ஆனால் அவர் எப்படி பண்ணுவார் அப்படின்றாரு என்னை முயற்சி பண்ணி பார்க்கல அப்படின்றோம் அப்போ எல்லாமே சேர்ந்து டேரக்டர் ஈரா சரவணன் என்ன போய் கேட்டோம் அவர் அப்படியே அண்ணே கேட்போம்னு அப்படின்றாரு அண்ணே கேளுங்க அண்ணன் கிட்ட பாசிட்டிவாக வந்தால் எனக்கு ஃபோன் அடிங்க நெகட்டிவாக வந்தால் குமார அண்ணன் அடிங்க அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்படாது அவர் தான் அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டு பேசிட்டு உடனே லைனில் வந்துட்டார் அண்ணே என்னாச்சு இல்லன்னே அண்ணே ஓகே ஏன் தயங்குறேன் அவனுக்கு தானே நான் கண்டிப்பாக கண்டிப்பா பண்றேன் சார் எப்போ ஃப்ரீயாக போன கதை கேட்பான் நான் கண்டிப்பாக பண்ணுறேன்னு அவட்ட சொல்லிருங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சரவணன் என்கிட்ட சொல்லிட்டாரு அவர் என்கிட்ட சொல்லிட்டாரு சும்மா ஃபார்மல்கிட்ட கதை கேட்டார் அவரு கேட்டு ரொம்ப சூப்பராகிட்டாரு அதுக்குள்ள குமாரண் அண்ணன் சசிகுமார் சொன்ன மாதிரி திரும்பி குமாரனை கூப்பலாம்னு சொல்றதுக்குள்ள பின்னாடி பார்த்தா பழத்தட்டாது இது விலைக்கு விளைக்க விலைக்குன்னு போய் டக்குன்னு தட்டை கொடுத்து ஆளை கூப்பிட்டு எங்கேருந்து அந்த கேமரா மேலே வந்தாங்கன்னே தெரியல எங்க வச்சிருந்தாருன்னே தெரியல டக்கு டக்குன்னு கூப்பிட்டு போட்டோ தானே வெளியில் ட்விட்டரில் போட்டுடலாமாண்டு இருங்க கொஞ்ச நேரம் இருங்க என்ன அவர் ஃபஸ்ட்டு நம்ம நம்மள தான் வந்து பார்த்தாங்களா நம்ம தான் ஓகே சொன்னோமா அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசிக்கிட்டுங்க அவருக்கு இன்னும் நினைவிக்க வரலைங்க எங்கள் அண்ணன் அதுக்குள்ளே ஏங்க எல்லாம் நியூஸும் கொடுக்க பார்க்குறேங்க இல்லைங்க டக்கு சூட்டை அடிச்சுட கொடுத்து விட்ருவோங்க நியூஸ் ஆக்கிடுவோங்க இருந்தது ரொம்ப நன்றினே இன்றைக்கி நான் ஒரு காமெடியான இப்போ வரைக்கும் நான் வந்து வெற்றிமாறான விடுதலைக்கு முன் வரைக்கும் என்ன ஒரு ஒரு நகைச்சுவை நடிகை நான் இருந்தேன்னா அதுக்கு முக்கிய பங்கு கண்டிப்பாக இந்த இயக்குனர் எல்லாத்துக்கும் இருக்கும் அதே எங்கள் அண்ணன் சசிகுமார உங்களுக்கும் சமுத்திர கல்யாணனுக்கும் அந்த பங்கு நிறையாவே இருக்குன்னு நான் சொல்லுவனேன் எந்த நேரத்தில் நிறையா படங்களும் நான் உங்க எங்கள் கனியனி பாடி லாங்குவேஜை நான் அவ்வளோ பண்ணுவேன் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு நீங்கள் வந்து இந்த படத்தில் கர்டன் படத்தை நிற்கிறப்போ கூட கதை விட நான் நின்று ஆனா ஆனால் நான் சுந்தர பாண்டியன் ஒர்க் பண்ணுற மாதிரி தானே எனக்கு இருந்துச்சு நான் போராளி படத்தில் ஒர்க் பண்ணுற மாதிரி தானே நான் பார்த்தேன் எனக்கு எப்பவுமே நீங்க அப்படி தானே ரொம்ப நன்றிங்க இந்த படத்தை மேலும் மேலும் ஒரு ஒரு நல்ல படமாக எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்காக எனக்கு ஒரு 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 இடத்த கிடைக்கும் நம்புறீங்க அதுக்கு ஒரு காரணமாக நீங்கள் இருப்பீங்கன்னு எப்போவுமே இருப்பீங்கன்னு ரொம்ப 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 நன்றிங்கண்ணே என் அன்பு தம்பி என் செல்ல தம்பி சினிமாவுக்கா மட்டும் என் நண்பன் இல்லாமல் சினிமா நிகழ்ச்சியாக இருந்தாலும் சேர்த்தேன் என் குடும்ப நிகழ்ச்சியாக இருந்தேன் நிகழ்ச்சியாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் வந்து நான் தம்பி அப்படின்னு சொல்லி என்னையும் சந்தோஷப்படுத்தி என் குடும்பத்தையும் சம சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்காப்புல உண்மைக்கு அது வந்து தம்பி சொல்றது நட்பு கிடையாது அது என் கூட பிறந்திருக்க கூடாதா அப்படின்ற நான் அப்படி ஒரு த தம்பி என்னை விட இன்னும் என் குடும்பத்தை ரொம்ப பிடிக்கும் என் தம்பிக்கு எல்லாத்துக்கும் எனக்கே தெரியாமல் என் குடும்பத்தை அப்பப்போ பேசிக்கிட்டு இருப்பாப்புல ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி தம்பி சொல்கிற மாதிரி விடுதலை படம் கிடச்ச உடனே அந்த வாய்ப்பு வந்து என் ஒய்ஃப்கிட்ட சொல்லிட்டேன் சொன்னதுக்கு அப்புறம் நான் தம்பிக்கிட்ட தான் சொன்னேன் தம்பி அவ்வளோ சந்தோஷப்பட்டாப்புல என்னென்ன சொல்றேங்க இந்த ஆமா தம்பி அண்ணன் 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 சூப்பர்ண்ணே அண்ணன் சூப்பர்ன்னு தம்பி தம்பி சொல்கிற மாதிரி ஓகே தம்பி வண்டி அதுக்கப்புறம் என்ன தம்பி பண்றது வண்டி எங்கிட்ட உள் போச்சே தம்பி டிவி ரெண்டு மூணு இருக்கு தம்பி என்ன தம்பி பண்ணலான்டாப்ல டவுட்டாகவே இருக்காருங்கண்ணே வெற்றி மாறேன் என்னே நீங்கள் போய்ட்டு நீங்கள் வந்து நடிகன் இப்போ இந்த காமெடி அதுக்கடியா வேற ஒரு நடிகனா நீங்கள் வெளில வருவீங்கண்ணே ஒரு பெரிய பரிமாணமாக இருக்கும்னே அதுவே உங்க சினிமாவில் உங்கள் ரொம்ப தூரத்து கூட்டி போம்னே ஆனா இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கலண்ணே ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் கேட்டாப்புல தம்பி நான் பேசிட்டு தம்பி கன்ஃபார்ம் தான் தம்பி இப்போ ஒரு கன்ஃபார்ம் தான் சொல்லியிருக்காரு அண்ணே வாழ்த்துக்கள் என்ன இது என்ன சிறுத்துக்கள் சந்தோஷமாக சொல்லுங்கண்ணே அதுக்கப்புறம் தான் தம்பி யோசிக்கிறேன் பிச்சு போடுவேன் பேசாம விட்டு அவுட்லேயே இருக்காதுங்க சூப்பர்னு சொன்னாப்ல அதே அதுக்கப்புறம் கேட்டேன் தம்பி அப்புறம் காமெடிக்கு வளர்க்கும் நம்ம வரலாமல தம்பி அது நமக்கு உண்டு இல்லை அப்படின்னு கேட்டேன் சாரி என்ன நான் ரெண்டு டபுள் டபுள்யூ சப்ஜெக்ட் கேட்கறது கிடையாது அப்படின்னாப்ல இல்லை என்ன தம்பி நீங்களே அவ்வளோ ஆறுதலாக சொன்னீங்கன்னே அண்டே இல்லைன்னா அப்புறம் வருவீங்க அப்போ ஓப்பனிங் சாங் எனக்கு ஒரு சாங் வேண்டி கேட்பீங்க அப்போ ரெண்டு ஃபைட்டு பண்ணுவீங்க சாங்கும் பைட்டாகவே போயிடுச்சுன்னா சீனே படுக்கிறது சாரி என்ன அப்படின்டாப்பில தம்பி இந்த ஆரம்பிச்சிட்டேங்களே இதைத்தான் அப்போ அவுட் பட்டு நீங்கள் கரெக்டாக போயிடுவீங்க அப்படின்டாப்பில் தம்பி இப்போ சொல்கிறேன் தம்பி நான் வண்டியை நம்ம வண்டி கரெக்டாக போயிருந்தேன் தம்பி ஒரு வேலை போயிட்டு ஒரு அட்ரஸ் கேட்கப்ப சொல்லுவாங்களே இப்படி போங்க ம பைபாஸில் போங்க ரைட்டில் ஒரு ஒத்தேரி பாதை வரும் அதுக்குள்ளே போயிட்டே இருங்க கொஞ்ச தூரம் கொஞ்சம் பயமாக கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் கொஞ்சம் மோசமான பாதை தான் கொஞ்சம் தள்ளி போய்ட்டு ஒரு ஸ்ட்ரீட் லைட் வரும் அங்கே ஆளுங்க நிற்பாங்க அதை கிட்டே ஓடிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அந்த மெயின் ரோட்டில் போயிட்டு ரைட்டு திரும்பி அந்த அட்ரஸ் சொல்லி விட்டோம் எங்க அண்ணன் வெற்றி மாறினேன் நான் இதுவரை கூட்டி வந்துவிட்டேன் பிக்கப் நீ ஓடிடுறேன் அப்படின்ட்டாரு போயிட்டே மோசமான பதாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன்னு ஆனால் அதை தாண்டி நீங்கள் டக்குனு அந்த பயம் கொடுக்காம எனக்கு அடுத்தடுத்து சப்போர்ட் பண்ணி என் தள்ளி விட்டுட்டே இருக்கீங்க ஒருவேளை அந்த ஸ்ட்ரீட் லைட்டில் திரும்பி பார்த்து அங்கிட்ட எவன் ஆள் இல்லை அங்கே லைட்டு கேட்டு ஆஃப் ஆயிடுச்சுனால் திரும்பி திட்டு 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 திருடு ஓடிஆருவினே அந்த பை பாஸ்ல எஸ்கேண்டு ஒரு டிராவல்ஸ் வரும்னே அந்த டிராவல்ஸ் வரும் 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 நான் டிராவல்ஸில் டாக்குன்னு படியில் ஏறி தம்பி சாரின் பிரேக் பிடிக்கலண்ணே வண்டி நேரம் போயிருச்சுனே அப்படிலாம் சொன்னா நடக்கவே நடக்காது தம்பி முடிஞ்ச அளவுக்கும் தம்பிகிட்ட வந்தாலும் நான் சொல்ல எப்பவுமே அந்த தம்பி சொல்லுவாப்புல ஆனால் எந்த இடத்துக்கு போனால் உங்களுக்கான கதை கண்டிப்பாக அமைஞ்சா நான் கண்டிப்பாக நம்ம இன்னும் பண்ணுவோம்னு சொன்னாப்புல கண்டிப்பானே எங்க அண்ணன் வெற்றிமான உங்கள்கிட்ட பாதையிலேயே போயிட்டே இருக்குன்னு புரியல எப்படி இருந்தாலும் தம்பி பாத்துங்க தம்பி ஒரு பஸ் ரெண்டுக்கே இருக்கு தம்பி அந்த பஸ்ஸுக்கு எனக்கு வந்தாங்கயா உங்களுக்கு அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே ரூட் ஏதாவது அங்க எதாவது டவுட் இருந்தா கூட உங்களுக்கான ரூட்டை நீங்களே அமைச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும் அப்படியே இது எதுவுமே இல்லைனாலும் நாலு ஹோட்டல் இருக்கு பிசினஸ் அந்த நாலு ஹோட்டல் நாற்பது ஹோட்டல் ஆக்குங்க தம்பி நன்றி நன்றி தம்பி அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி கூப்பிட்டாப்புல கூப்பிட்டானே வாங்கினாப்புல கூப்பிட்டு கொட்டுக்காலின்னு ஒரு படத்தை கொடுத்தாப்புல கொடுத்து நீங்கள் கதை நகனாகவே இருங்கினேன்னு சொன்னாப்புல இன்னைக்கு அந்த படம் உண்மைக்கு ஒரு பேக்கேஜாக போட்டு வெளிநாட்டுக்குள்ளே அழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க தம்பி வினோத் மூலமாக இன்றைக்கி பெர்லியன்னு அங்கங்கே எங்கெங்கேயோ போய்கிட்டே இருக்கேன் இன்னும் மேப்பில் பார்க்காத கண்டுல நிறையா இருக்குது தம்பி நாளை சே வெளிநாடு போகிறாப்புலையா விடமாட்டாங்க தம்பி எல்லாரும் எல்லோரும் சுற்றிட்டு வருவாங்க நினைக்கிறேன் இந்த வினோத்தை பற்றி சொல்லலையே வெற்றி அன்னைக்கிட்ட வந்து நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சொன்னேன் அண்ணன் இந்த கொட்டுக்கலான் படம் ஒன்று கமிட்டாக இருக்குன்னு அப்படின்ட்டு மற்ற படங்கள் சில படங்கள் ஐடியா கேட்பேன் ஓகே சரி பண்ணுங்க கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே விடுதலை படம் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஒருவேளை ஒரு நல்ல அடுத்தடுத்து அடுத்த நல்ல லிஃப்ட் கிடைக்குன்னு சொன்னாங்க அண்ணன் அந்த விண்ணோத்து படம் ஒன்று இருக்குன்னு சொன்னேன் தயவுசாக அவனை மிஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொன்னார் அண்ணன் அவனை மிஸ் பண்ணிடுறாருங்க அவன் சிறந்த இந்தியாவுக்கு முக்கியமான இயக்கணும் ஒருத்தன் வருவான்னு சொன்னாப்புல கண்டிப்பாக கண்டிப்பா அந்த தம்பி வருவார் நான் நினைக்கிறேன் ரொம்ப ரொம்ப நே எங்க அண்ணன் சமுத்திர கன்னியாண்ணன் அண்ணன் தான் அண்ணன் தான் அது அதுக்கு வார்த்தையே கிடையாது அண்ணன் அதே மாதிரி உள்ளே ஆசைப்பட்டேன் எல்லாருமே பேசினாங்க வளக்கம் குமார் எங்கிட்ட பேசுவாங்க டேரக்டர் எங்கிட்ட பேசுவாங்க அண்ணன் அவ்வளோ பிஸியாக இருப்பார் ஏன்னா அண்ணனுக்கு போன் பண்ணாலு மீறி யாருன்னு போன் ஒரு ஹஸ்டண்ட்டுக்கு ரைட் அண்ணன் ஆந்திராவில் இருக்காரு கான் கான் ரைட்டு அண்ணன் இந்தியில் இருக்காப்புல இப்படி அங்கிட்ட அங்கிட்ட ஹஸ்டண்ட்டுக்கு போன் பண்ணாலும் தெரியும் அண்ணன் எங்க இருக்காங்கன்னு தெரியும் இவங்க எல்லாரும் போன் பண்ணி பேசுவாங்க கன்னியன் அவ்வளோ பிஸியாக இருக்க டேட் கிடைக்கான்னு சொல்லுவாங்க வழக்கம்பலை நான் பின்னாடி கொல்லப்பக்கம் இருந்து நான் போன் பண்ணுவேன் அண்ணே இர்ரா இரா இருரா பேசியிருக்காங்க நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு நான் அண்ணே அவங்க பேசிட்டு பேசட்டமுடியா கொஞ்சம் வந்துருங்கண்ணே அண்ணே வந்துருங்கண்ணே வந்துருங்கண்ணே தெரியல சார் என்ன கடைசி ஓகேடா ஓகேடா எந்த தெரிய கேட்டு சொல்கிறா அவங்க பேசட்டும்டா நான் சொல்லி கன்ஃபார்ம்டா வரேன் அப்படின்றாரு அதே மாதிரி அண்ணன் எந்த நேரத்தையும் எந்த இதுலையும் நான் யோசிக்காமல் நான் கால் பண்ணுவேன் அண்ணன் வந்துட்டாங்க வந்தது இல்லாமல் அதுக்குள்ளே உண்மைக்கு அந்த சசியனே கனியினே உள்ளே வந்தோடனே அந்த படம் அவ்வளோ ஒரு மரியாதைக்குரிய படமாக மாறுச்சு நன்றிண்ணே இப்போ இல்லைன்னே எப்பவுமே எங்களுக்கு அண்ணன் தானே ஸ்க்ரீனில் மட்டும் இல்லைன்னா வெளியிலையும் எங்களுக்கு நீங்கள் எப்பவுமே அண்ணன் தானே நாங்கள் அன்பான ஒரு டாச்சு உங்களுக்கு கொடுத்தாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கண்ணே நீங்கள் இருந்தாலுமே எங்களுக்கு மரியாதையாக நான் நினைக்கிறேங்க ரொம்ப நன்றிங்கண்ணே துரேஷ் செந்தில்குமார் சார் அம்மா உண்மைக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நீங்கள் இங்கே வந்து இன்றைக்கி எல்லாத்துக்கும் மரியாதை கொடுத்து நீங்கள் அவ்வளோ பேர் எல்லாத்துக்கும் நீங்கள் நல்ல ஒரு விதமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அதுக்கே நாங்கள் உங்களை கையெடுத்து கும்பிடணும் உங்கள் கூட சரி நடிச்சு பெருமையாக இருக்குமா இந்த நேரத்தில் இன்றைக்கி ஒரு பத்து டைலாக் கொடுத்தா கூட பக்கத்தில் ஹஸ்டாண்ட் எடுத்தங்கிட்டு கோட்டை எட்டு பத்து பேர் உட்காந்து பத்து பேர் பின்னாடி எடுத்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது எப்ப நீ வந்து இந்த முதல்ல நீ எடுத்துக்கொடு மூணு நீ எடுத்துக்கொடு அப்படின்ற நேரத்தில் ஒரு பக்கம் டைலாக் கொடுத்தா கூட நீங்கள் நான் உங்களை நல்லா உன்னி உன்னிச்சு கவனிப்பு ஒரு பக்கம் நேரத்தில் அப்படியே வாங்கிட்டு அப்படியே பேசிட்டு அப்படியே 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 பேசிட்டே இருப்பீங்க வந்து நீங்களுக்கு அசால்ட்டாக பேசிட்டு போயிடுவீங்க அதான் உங்களுக்கு அனுபவமா அது நாள் நீங்கள் சினிமாவில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு அனுபவமாக அதெல்லாம் நான் பார்ப்பேன் எப்பா என்னது அப்படின்னு நன்றிங்கம்மா நீங்கள் நடிக்க வந்தால் மட்டும் இல்லாமல் உண்மைக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமா எங்களுக்கு நீங்கள் அத்தனை பேருக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துருங்க ரொம்ப நன்றிங்கம்மா துரை அண்ணன் ஏன் நான் இந்த படத்துல துரையான போய் போயிட்டு நான் கமிட்டானே அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது நாங்க நான் வாழ்க்கை இப்ப கரெக்ட் கதை நான் நான் கதை நேரம் நட்சதுக்கு ஆசைப்படுறேன் நான் கதாநாயகம் வேண்டாம் நான் கதை நாய் பெட்ரு நமக்கு நமக்கு அதை உறுதின்னு நினைக்கிறேன் இந்த படத்தை விடுதலைக்கு முடிச்சுட்டு நான் அப்போ வெளியில போனேன்னா வேற டேரக்டர் போகிறப்ப கண்டிப்பா என்ன பத்தி அவங்களுக்கு தெரியாது அவங்க என்ன ஒரு தான் பாப்பாங்க சார் ஒரு என்ட்ரி சார் ஆட்டோ கால் வைக்கிறீங்க சார் அடிக்கிறாங்க சார் தூசி ஒரு லெக் அப்படி ஓபன் பண்றீங்க சார் முடிஞ்சு போச்சு சூரிய ஊருக்கு போயிட்டேன் அப்படின்றாங்க சரி அப்படி நம்ம டக்கு நம்ம அந்த மாதிரி ஒரு ஹீரோவை நம்ம பாத்திரக்கூடாது அப்படின்றப்பட்டு தனுஷாரே ஒரு இந்த மாதிரி எல்லாம் பார்த்தோன்னே எனக்கு பிடிக்காது பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாரு என்னையெல்லாம் எல்லாம் பார்க்க பாக்க பாக்க பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்பதான் பிடிக்கும் ஆனால் அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்றத யோசிச்சு பார்த்தோம் சுரேஷ் செந்தில்குமாரனே நாலு படம் பண்ண ரெண்டு எஸ்கே ரெண்டு தனுஷ் சார் நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் விடுதலை படத்தை ஷூட்டிங் ஸ்பாட்ல வெற்றுமான கூட ஒரு லாஸ்ட் அசிட்டேட்டர் மாதிரி வந்து ஒர்க் பண்ணுறாரு ஒரு கடைசி அசிட்டேட்டர் மாதிரி வந்து அவ்வளோ ஒர்க் பண்ணுறாரு அந்த அனுமதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்புறம் இது அவங்க ஸ்கூல் வேற நம்ம சப்போஸ் அங்கே போயிட்டோம்னா நம்மளை நம்மளை விட விடமாட்டாங்க நம்ம வெற்றியை மைண்ட் அவங்க நம்மளை பாத்துக்கிறவாங்க நம்மளோட ஹீரோ மாதிரி வச்சிட மாட்டாங்க நம்மளை கரெக்டாக கண்ட்ரோலை நம்ம மீட்டர் எவ்வளவு நம்ம எவ்வளோ எந்திரிக்கணும் எவ்வளோ கோவப்படணும் அப்படின்னு எல்லாம் நம்ம பாடி லாங்குவேஜ் எவ்வளோ இருக்கணும் நம்மளை கரெக்டாக கண்ட்ரோலை வச்சுக்கிடுவாங்க அப்புறம் நம்ம அதை விட்டு மீதியாக நம்ம இருப்போம் நம்ம கொஞ்சம் தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மனசை எண்ணிதான் அவருகிட்ட போயிட்டேன் அண்ணே நீங்களே எங்க வேணும்னு நாங்க தான் முடிவு பண்ணுவோம் அவருங்களை இது பண்ணல நானும் இப்படி சரியில்லாம சேர்ந்தானே கொஞ்சம் சேஃப்னேன் இந்த வெற்றி சார் பக்கத்துல இருக்காருனே நம்மளை கொஞ்சம் இந்த விடுதலை படத்தை ஷூட்டிங் அந்த புட்டேஜ் அப்படிலாமே செஞ்சிடல என்னை பார்த்துருக்காரு கண்டிப்பா அவரை தெரியும் நம்மளை அத்தி மீறி நம்மளை பண்ணிட மாட்டாரு அப்படின்னு அதனால ஒரு ரெண்டு மூணு படத்தை நம்மளுக்கு கொஞ்சம் போய்கணும் அப்படின்ற செலக்ட் பண்ணி போனது ரொம்ப நன்றினே அதே மாதிரி எனக்கு கரெக்டா எனக்கு எவ்வளோ வரணுமோ அதை நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்கண்ணே சில நேரங்களுக்கு எனக்கு கொஞ்சம் டவுட் வரும்னு அதை கேட்பேன்னு ஆனால் நீங்கள் டக்குன்னு எஸ்ஆர்னு சொல்லிட்டேன்னு சந்தோஷப்பட்டு வந்துடுவேன் ஆனால் நீங்கள் ஒரு நியூட்ரலாக ஒரு பேச வச்சுக்கிறவங்கண்ணே அதை கண்டுபிடிக்கவே முடியாது எங்களாலேயே நானும் ரூமுக்கெல்லாம் வந்துட்டா எஸ் சொல்லிட்டாரா நோ சொல்லிட்டாரா எதுவுமே தெரியல அதனால திருப்பி வந்து கேட்கறது அண்ணாவது ஒன்முறை போயிடுவோமா அப்படின்ட்டு நீங்கள் அங்கேயே ஓப்பனை நல்லா வரும் கிளம்புனே நான் பாட்டுக்கு பேசாமல் வந்திருப்பேனே ரொம்ப நன்றிங்கண்ணே ராதிகா ரேவதி சர்மா சாரி சாரி சாரிங்க இல்லை இல்லை என்ன கோச்சுக்கிறாருங்க பாட்ட ஆரம்பிச்சிலேருந்து எண்டு வரைக்குமே எனக்கு இந்த ப்ராப்ளம் நான் உங்கள்கிட்ட காட்டிக்கிறவே மாட்டேன் நான் ஹஸ்டண்ட் டாக்டர் பாஸ்கர் சொன்னப்பில்ல தம்பி அன்னைய தப்பான்னு சொல்லு உங்க திருத்தணும் என்ன நீங்கள் அவசரத்தில் ரேவதி சர்மா ரேவதி சவர்மானு புரியல கரெக்டான சொல்கிறேன் இல்லை நீங்கள் வேமா கூப்பிட ரேவதி சவர்மான்றிங்க சவர்மா இல்லை சர்மா அப்படி தான் கூப்பிட்றேன் இல்லை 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 நான் உங்கள் ஹஸ்டண்ட்டை கூப்பிட்டு சொன்னேன் சார் கொஞ்சம் தப்பா பேரை உச்சரிக்காது கொஞ்சம் கரெக்ட் பண்ணுன்னு சொன்னேன் அவன் சொல்லிட்டேன் நான் மூணாறு நாளே சொல்லிட்டேன் அவர் அதுக்கு அவர் ராதிகா சாத் சொல்லிட்டு இருந்தாரு அந்த ரேஞ்சில் இப்போ வர ரேவதிக்குள்ள வந்திருக்காரு அவர் அதே புலோவுலேயே விட்டுருங்க அவர் டிஸ்டர்ப் பண்ணாருங்க அப்படின்ட்டாருன்னு உங்களுக்கு ரேவதி சர்மா ரொம்ப ரொம்ப வந்து ஒரு ஹீரோயினி ஃபர்ஸ்ட்ல இருந்து அந்த படம் முடிகிற வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு சின்ன இஷ்யூ கூட அவங்க மேலே வந்ததே கிடையாது அவ்வளோ கரெக்டாக வந்தால் தமிழ் சூப்பராக பேசுகிறாங்க எனக்கு அவங்க லென்த்து டைலாக்கை பேசிடுவாங்க எனக்கு ஒரு மாதிரி ஒரு தப்பக்கிற ஒருமிஷங்கள் ஃபோன் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிட்டு போயிட்டு கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிட்டு ஓடியான்னு இந்த பொண்ணு கரெக்டாக போய் நம்ம ரெண்டுட்டாக போய்ட்டு அசிங்கமாக அசிங்கமாயிருமே அப்படின்றக்காக இப்போ கரெக்டான ஒரு ஹீரோயினு ஸோ உங்களுக்கு நிறையா பிறகு இருக்க வாழ்த்துக்கள் பிரியடா உங்களுக்கு சின்னது புடிங்கடான்ற மாதிரியே இருக்கும் பிரியடா ஒரு யூடியூப்பில் எங்கே பார்த்தாப்பாங்க நீங்கள் வந்தேன்னு அவ்வளோ ஃபேன்ஸ் இருந்தாங்க உங்களுக்கு நீங்கள் இந்த படத்தில் வந்து எங்களுக்கு இன்னும் எங்கள் கூட எங்களுக்கு பலமாக சந்தோஷம் சார்ந்து முக்கியமான இங்கே விருது சிறப்பு தான் வந்திருக்கும் அம்பேத்குமார் அண்ணனுக்கும் ஃபைவ் ஸ்டார் செந்தில் எனக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறீங்க நான் செந்தில் நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் குமாரனுக்கு உயிரே வந்துச்சு ஆமாம் அவர் நீங்கள் தைரியமாக வந்து இந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்காருன்னா நீங்கள் அவர் ஒரு சமயத்தில் நடந்த மீட்டிங் தானே தமிழ்நாடு தேட்டருக்கு அண்ணன் தான் வாங்கியிருக்காரு தயவுசெய்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிடுங்க நல்லா வரணும்னு ரொம்ப நன்றிங்கண்ணே ரொம்ப நன்றிங்க அம்பேத்கனே ரொம்ப நன்றிங்கண்ணே பிரதீப் பிரதா எடிட்டர் பிரதர் உண்மைக்கு நான் அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்பேன் நீங்க கரெக்டாக சொல்லிடுவீங்க படத்தை பற்றி எல்லாமே நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் எனக்கு அது ஒரு ஆர்வம் பிரதா ஒரு நடிகனுக்கு சரி எப்படி வந்திருக்கு நம்ம கரெக்டாக இருக்கா பட ஆர்வத்தினா உங்களை கேட்பேன் நீங்களும் அவ்வளோ பிஸியா இருப்பீங்க இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க என்கிட்ட ரொம்ப நன்றி பிரதர் சினேகண்ணே ரொம்ப நன்றிங்க நீங்க பஸ்ட் கொடுத்த நீங்க ஸ்பீச்சை வந்து உண்மைக்கு எனக்கு என் இடத்துலேருந்து இருந்து பேசணும் இருந்துச்சுங்க எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுனே கண்டிப்பாக அந்த வாக்கெல்லாம் உண்மையாக இருக்குமே நான் கூட என்ன பார்த்தேன்னா பத்து பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேனே ரொம்ப நன்றிங்கண்ணே பிரதர் சுப பிரதர் உண்மைக்கு உங்கள் சாங் ரொம்ப சூப்பர் பிரதர் படத்தில் எங்களுக்கு அதுக்கப்புறம் எங்களுக்கு ரெண்டு சாங் ஒரு சாங் அதுங்க ரொம்ப சூப்பர் பிரதர் வைத் மாஸ்டர் மய் மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் தேங்க்யூ ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் விடுதலை வேறு மாதிரி ஒன்று இது பண்ணேன் இதில் கொஞ்சம் ஃபீக்கிக்கு அடிக்க வேண்டியது என்ன ஓ இதுக்கு மேலே போன கதை தெரிஞ்சுருமோ ஓகே தேங்க் யூ மாஸ்டர் ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் துரையண்ணேன் இல்லைண்ணே நான் பார்க்கட்டோமே நீங்கள் செட்டில் இருந்திருக்கீங்க ஒருவேளை தான் வந்தீங்களான்னு தெரியல வாழ்த்துக்கா ரொம்ப நன்றிங்க அஸ்டண்ட் ஏற்ற மாதிரி டேரக்டோட அவ்வளோ க்ளோஸாக இருக்கேன்னு உங்களுக்கு நட்பு எப்பவுமே தொடரட்டும் ஆர்த் கேமராமேன் அண்ணே அண்ணன்கிட்ட சொன்னி அண்ணன் நாளைக்கு என்ன பேச போகிறீங்க அப்படி ஆஃபீஸில் பார்த்தேன் அண்ணன் என்னை வந்தார் பார்க்குறப்ப அன்னையன் நாளைக்கு என்னென்ன பேச போகிறீங்கன்னு கேட்டேன் ஆ நம்மளும் பேசவே மாட்டேன் ஆனா ஏன்னு இல்லை நான் பேசவே மாட்டேன் அவ்வளோ பெரிய கேமராமேனு நான் அன்பே சிவன் எவ்வளோ படங்கள் இருக்கு நீங்க நீங்க பார்க்காத நடிகர்களா நீங்க பார்க்கற மைக் காண்டி இல்லை நான் பேச மாட்டேன் நமக்கு முன்னாடி ஆயிரம் பேர் உட்காந்துருப்பாங்க ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு வச்சா கூட ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கண்ணு இருக்குது ரெண்டாயிரம் கண்ணு என்னையவே பார்க்கும் அப்படின்னாரு அண்ணே ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு இருக்கு தானே செய்யும் ஆயிரம் பேர்னா ரெண்டாயிரம் பேர் பார்க்குற மாதிரி தானே இருக்கேன் இல்லை இல்லை எல்லாருமே என்னையவே பார்ப்பாங்க அது எனக்கு பதட்டமாக இருக்குது நான் ஒரு ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே ஒரு இருபது செப்பல் இருந்தால் கூட உள்ளே போக மாட்டேன் ஓடியாந்துருவேன் ஏன்னே அப்படி இருக்காது செப்பளப்புக்கு ஒழிச்சு தானே உங்களை கூப்பிட முடியும் இல்லை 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 எனக்கு செருப்பு கிடந்தாலும் அலர்ஜி நான் தனியாக நான் இன்னும் பேசவே மாட்டேன் அப்படின்றாரு இப்போ எதை எழுதி வச்சுருக்காரு பேச போகிறாருன்னு நினைக்கிறேன் நீங்கள் பேசுருங்கண்ணே ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நிறையா பேர் ஒர்க் பண்ணிங்க அஸ்டன்ட் ஆக்டர்ஸ் அவ்வளோ பேருக்கும் ரொம்ப நன்றி கேமராமேன்ஸ் அசன் எல்லாத்துக்கும் நன்றி ராமச்சந்திரனே நீங்கள் எடுத்த அந்த ஃபோட்டோஸ்டில் தானே எங்களுக்காக வந்து ஃபோட்டோக்காக வந்து எடுத்து கொடுத்தீங்க ரொம்ப நன்றிண்ணே ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கு அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி வந்திருக்க நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கிட்டேன் தேங்க்யூ தம்பிகளா அன்பு தம்பிகளா தேங்க்யூ தம்பிகளா லபிய தம்பிகளா ஓகே பாத்து பத்திரமா வீட்டுக்கு போங்க இல்லாட்டம் வீட்டுல இருந்து இதே மாதிரி கத்து வாங்கி என்ன பார்த்து கவனமா வீட்டுக்கு போங்க தேங்க்யூ தம்பிகளா தேங்க்யூ குமாரண்ணே சாரி அத்தையும் முடிஞ்சு வச்சு நல்ல வேலைக்கு சம்பளம் கொடுத்த மனுஷனை சொன்ன விட்டேனே ஐயா குமாரணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே நானும் குமாரன் எனக்கு நடிகன ஆனரிலிருந்து இப்போ வரைக்கும் என்னுடைய மேனேஜர் தான் பதினாலு வருஷமும் எனக்கு மேனேஜர் தான் அவர் வந்து இப்ப வந்து எனக்கு ஒரு கதை நாயனா என்னை வச்சு படம் எடுத்துட்டு இருக்காரு ரொம்ப சந்தோஷம் என்னுடைய நட்பு தாண்டி ஒரு அண்ணன் மாதிரி எனக்கு நல்ல கெட்டது எல்லாம் இருக்காரு என்னன்னா வேற ஒரு மேனேஜரா இருந்தா எல்லா படத்தையும் வளர்ச்சி போட்டு எனக்கு நிறைய சம்பாதிக்க நினைப்பாங்க அவர் என்னை ஆரம்பத்தில இருந்து என்னை அப்படி விடவே இல்லை அவரு ஆரம்பத்துல இருந்தே என்னை ஒரு படம் சொல்லுவாரு அன்ன பண்ணலாம நாமே கேட்பேன் ஓகேன்னு ஒத்துக்கிட்டா அவருக்கான சம்பளம் வருவாரு இல்ல வேண்டாமனே அந்த காசு அவர் மனசுல வைக்கவே இல்லை அதனால நான் காமெடி இருக்கிறப்ப கூட பாத்தீங்கன்னா நிறைய படம் நான் பண்ணவே இல்லை நான் கொஞ்சம் செலக்டிவாக தான் பண்ணிக்கிட்டே இருந்தேன் அது எல்லாத்துக்குமே காரணம் அவர் தான் ஒருவேளை நான் மற்ற காமெடி ஆக்டர் மாதிரி நான் ஒருவேளை நான் ஹீரோவா நான் அங்கிட்ட நிறைய படம் பண்ணியிருந்தேன்னா ஒருவேளை கதை நிறைய படம் பண்ணியிருந்தேன்னா வெற்றி அண்ணனுக்கு நான் ஃப்ரெஷ்ஷா தெரிஞ்சிருப்பேன்னு நான் தெரியல அப்ப நான் அது பண்ணாம இருந்து நான் அப்படி இருந்ததுனாலதான் ஓரளவுக்கு படிக்கிற அளவுக்கு சொல்லியிருங்கண்ணே நீங்க இது என்ன இது அன்படி லென்ஸ் வேணும்ண்ணே அதனால ரொம்ப நன்றிண்ணே ரொம்ப நன்றிண்ணே கடைசியில் பேசலான்னு இருந்தேன் அது நீங்கள் பிட்டு பேப்பரை கொடுத்துட்டீங்க நான் கடைசியாக பேசியிருப்பேன் மியூசிக் டேட்ருவன் சங்கராஜா ராஜா தேங்க்யூ பிரதர் இந்த இதுக்கு என்னோட முதல் மேடை இந்த மேடைக்கும் நீங்கள் தான் நாயகன் என்னோட முதல் மேடைக்கும் அப்பா தான் விழாநாயகன் இளையராஜா ஐயா இது ரெண்டு ரெண்டு படமும் அப்பா பையன் இதை விட எனக்கு ஒரு குடுப்பண்ணை எதுவுமே இல்லை அது ரொம்ப நன்றிங்க பிரதர் இந்த படத்தில் உண்மைக்கே ஹீரோ யுவன் தான் அன்றை பர்சன்ட் எதுக்காக சொல்ல வரல யுவன் தான் இந்த படத்தில் ஹீரோ இந்த படத்தை பின்னி பிரித்து எடுத்துகிட்டாரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு ஒரு அவருடைய ஒர்க் பண்ணியிருக்காரு தேங்க்யூ பிரதர் அது அந்த இன்ட்ரோ பிளாக் ஏரியாலாம் வந்து இன்ட்ரோ பிளாக் படம் இன்டர் விட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்கிரீன் ஆஃப் ஆனதுக்கு நம்ம யுவன் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும் உண்மை அதுதான் இப்போ நான் அந்த நான் சொல்ல இதை நீங்கள் பாருங்கள் தேங்க்யூ பிரதர் அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கேங்க நான் சினிமாவில் உங்களை அதிகமாக எங்கேயும் பார்த்தது கிடையாது உங்களை பேசினதும் கிடையாது ஆனால் நான் பெர்லியானில் அந்த கொட்டுக்காலிப்படை அவார்டுக்காக விருது நிகழ்ச்சிக்காக நான் போயிருக்கப்போ எனக்கு அங்கேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு குமாரனை இருந்து யுவன் சார் நைட்டு படம் பார்த்தாரு உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க ஒன்று அவர் அவர் மேனேஜர் வினோத் மூலமாக ஃபோன் வந்துச்சு எடுத்து பேசினேன் பேசினப்போ நான் படம் பார்த்தேன் பிரதர் ரொம்ப சூப்பராக இருக்குது உங்களுக்கு இந்த படத்தில் ஒரு நல்ல பேர் எடுக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப சூப்பராக இருக்குது நான் காலையில் வரைக்கும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டு படம் பார்த்துட்டு எனக்கு இந்த படம் பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு நான் சொல்றது நியாயம் ஓகே என்ன சொல்றது அவள் இவ்வளவு புகழ் இவ்வளவு இத்தனை வருஷம் புகழ் பார்த்தவர் கடந்த ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இளைஞர்கள் ஒரு ரிங்டோனாவே இருக்காரு அவரு அப்படி இருக்கு அவர் இந்த வார்த்தை சொல்றதுல சாதாரண விஷயமே கிடையாது அவர் அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாரு எனக்கு இந்த படத்துல நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதே தேங்க்யூ பிரதே கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி இந்த படம் உங்களுக்கு நான் நம்புறேன் பிரதர் அதே நேரத்தில் இந்த படம் கண்டிப்பா நீங்க மாதிரி ஒரு நல்ல பேர் வாங்கணும்னு பிரதர் ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி நாள் இந்த பயணத்துல இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோவா சூரியன் மாறி இருக்காரு சார் சூரியன தமிழ் சினிமாவோட ரொம்ப முக்கியமான ரெண்டு ஹீரோஸ் உங்க பக்கத்துல இருக்காங்க ரெண்டு பேர்ட்டு இருந்தும் ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன எடுத்துப்பீங்க ஹீரோ சூர்யா அவர்கள் சேது நண்டு ஒரு விஷயம் எடுத்துக்கணும் எஸ்கே நண்டு ஒரு விஷயம் எடுத்துக்கணும் தம்பிக்கு இருந்து அவரோட டான்ஸ் எடுத்துக்கணும்னு டான்ஸ் மாமா கிட்ட இருந்து பாடி லாங்குவேஜ் ஓகே சூப்பர் ஸோ இப்போ வந்து ஹீரோ சூர்யா ரீமேக் பண்ண போறாரு ஏதோ ஒரு படம்னா எஸ் படம் எந்த படம் ரீமேக் பண்ணுவீங்க சேதலனோட படம் எந்த படம் ரீமேக் இல்ல ரீமேக் இல்லனா பார்ட் 2 பண்ணறேனா அண்ணனோட எந்த இந்த படங்களை எடுப்பீங்க வருத்தப்படாத வால் சங்கம் அதுல அதுல அவரும் தானே ஹீரோ இல்லனே அவர் இல்லனே அவர் வந்து உங்க ரோல் பண்ணனும் அப்படின்றா அவர் ரோல் யாரு போஸ்ட் நீ கேளுங்க அண்ணா போஸ்ட் பாண்டே நான் பண்ணுவா நம்பே நானே பண்றே டபுள் ரோல் டபுள் ஆக்சன் பாத்தீங்களா அத கூட யாருக்கும் விட்டு தரமாட்டேன் நானே தான் தம்பி நீங்க பண்ணுங்க தம்பி விஜய் பண்ண விஜய் ஹீரோ அவன் பண்ண மாட்டேன் அடுத்து வளர்ந்து வர காமெடி மாமா படம் வந்து சூது கபும் ஓகேண்ண விட்டு கூடு போயிறார் அண்ணே ஒரு நாள் எஸ்கே என்னோட பாடியில உடம்புல இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க ஒரு நாள் சேதனோட உடம்புல இருந்தீங்கன்னா என்ன என்ன பண்ணுவீங்க போயிட்டு ஒரு பத்து பிடிச்சி தம்பி உடம்புக்கு போண்ட ஒரு பத்து புடிச்சு புள்ள டக்குன்னு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடுவேன் ஆமாம் எல்லாம் ஒரு இப்படி ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் டேட் இருக்காது பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போட்டு நான் பாட்டுக்கா போய் நறுக்குன்னு உட்காந்துக்கிருவேன் மாமா உடம்புக்கு போனா இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர்ட்டு அட்வான்ஸ் ஆகணும் இல்லாமல் இந்தி பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு பத்து சக்க வாங்கிட்டு அப்படியே ஆந்தி வில அமீர்கான என்னமாமான்னு கேட்டு போற போக்குல சாருக்கான வாமச்சான் சாப்பிடாமான்னு கேட்டு அப்படி தீபிகா படிக்கோன பாத்துட்டு அவங்ககிட்ட அஞ்சு திசை பேசிட்டு வந்துடுவேன் பேசிட்டு அவன் தான் அம்மா வந்துருவான் அதுக்கப்புறம் மறுநாள் தானே அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிறாங்க ஏன்னா அதுக்கப்புறம் இப்போ ஹீரோ சூரியனுக்கு ஒரு அட்வைஸோ இல்ல ஒரு டிப்போ இல்ல நீங்க ஃபாலோ பண்ற கோட்டோ ஏதோ ஒண்ணு சேது ஒரு விஷயம் எஸ்கே என்ன ஒரு விஷயம் சொல்லணும்னா ஒரு அட்வைஸா ஃப்ரெண்ட்லியா அன்பா எது வேணா சொல்லலாம் ஒரு ஷேர் ஏதாவது ஏதோ ஒரு விஷயம் நான் தான் பெரிய கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்கள் ரொம்ப சீனியர் மாதிரியும் ஏதோ எல்லாம் ஒன்றா வந்தது தான் அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு தேவையில அப்புறம் நிறைய பேர் பெரும்பு வச்சிருக்காங்க தொழிலில் சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும் ரொம்ப நேர்மையாகவும் சென்சியராக பண்ணுற ஒருத்தன் தொழில் இன்னைக்குமே விடாது நீ வாழ்க்கை நல்லா நன்றி மயம் அவசியம் இல்லை ஸோ இன்றைக்கி போனால் திரும்பி வந்து ரொம்ப அப்படின்னு உன்னை வேறு ஒருத்தவங்க எப்படி பார்க்குறாங்களோனு நினச்சி சந்தோ சந்தேகத்துக்கு தான் பகுதி சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன் வாங்கி நம்ம நம்மளை என்னவா பார்க்குறோன்னு தான் இந்த அவசியம் மேட்ரு அதனால் தேங்க்யூ மாமா எஸ்கேனே ஆ

சிவா தெரியும்ல எனக்கும் தெரியும் பாருங்க அதான் சைதாபேட்டை சைதாபேட்டில வெண்ணிலா கல் நடிக்கும் போது இரவு முழுவதும் தம் அடிச்சு பேசிருக்கோம் அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படம் ஆகினா கூட சுவாரஸ்யமா இருக்கும் இதுக்காக சொல்ல நிஜமே அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜெர்னி அவனோடது அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை கொடுத்துருப்போங்க கண்டிப்பா நீங்க அவர்தான் கேக்கணும் அவர் ஈஸ்ட் கலர்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அவர்